உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விமல் வீரவன்சவின் அசிங்கமான செயல், மகிந்த கோட்டாபயவும் தலைமறைவு. ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றிய யுவதி உயிரிழப்பு. பெண்ணை வாளால் தாக்கிய நபர் ஆயுதங்களுடன் கைது. நாடாளுமன்ற வளாகத்திற்குள் போதைப்பொருள். ட்ரம்பின் மற்றுமொரு அதிரடி, பாதிப்பு இந்தியாவுக்கா? மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழுவினர் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்தனர். கல்வி அமைச்சிற்கு முன்பாக இந்த போராட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேளை ஹரணி அமரசூரியவை தகாத வார்த்தைகளால் விமல் வீரவன்ச பேசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தொடர் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. களுத்துறை மத்துகம பகுதியைச் சேர்ந்த 20 வயதான சந்தினி நிசான்சா என்ற யுவதி மர்ம நோயினால் உயிரிழந்தார். எதிர்பாராத உடல்நலக்குறைவால் கொழும்பு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த யுவதி உயிரிழந்துள்ளார். தனது 6 வயதிலேயே பாம்பு விஷம் நீக்கும் பாரம்பரிய மருத்துவ முறையை தொடங்கி குறுகிய காலத்தில் ஆயிரக்கணக்கான நோயாளிகளை குணப்படுத்தியுள்ளார். 100 ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரியம் கொண்ட தனது தாத்தாவிடமிருந்து இந்த கலையை கற்றுக்கொண்ட சந்தனி தந்தையை விடவும் மிக சிறந்த ஆற்றல் கொண்டவராக திகழ்ந்தார். புகையை சுவாசிக்க செய்தல், மந்திரங்கள் மற்றும் விரல் நுனியால் தரையை தட்டி விஷத்தை வெளியேற்றும் அபூர்வ முறைகளை கையாண்டு இவர் சிகிச்சை அளித்துள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் நள்ளிரவில் வரும் நோயாளிகளுக்கு கூட விடியற்காலை வரை விழித்திருந்து எந்தவிதமான கட்டணமுமின்றி இலவசமாக மருத்துவம் செய்து வந்துள்ளார். கல்வித்துறையிலும் சிறந்து விளங்கியவர் கெவிட்டியகல மகாவித்தியாலயம் மற்றும் மத்துகம புனிதமேரி கல்லூரியில் பயின்று கலைப்பிரிவில் உயர்தர கல்வியை முடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குற்ற செயல்களில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் துப்பாக்கியுடன் கோமாகம பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாலபே தலஹேனா பகுதியில் கோமாகம பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். நவம்பர் 14ஆம் தேதியன்று பொரளை பகுதியில் ஒரு பெண்ணை வாளால் தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்திய குற்றத்தின் முக்கிய சந்தேக நபர் இவர். T56 ரக துப்பாக்கி, வெடிமருந்துகள், 10 தோட்டாக்கள் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கையெறி குண்டு ஆகியவை போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பொரளை பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடையவர் என்று தெரியவந்துள்ளது. கோமாகம போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நாடாளுமன்ற வளாகத்திற்குள் போதைப்பொருள், மது மற்றும் சிகரெட்டுகளை பயன்படுத்தும் ஊழியர்கள் குழு குறித்து சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன கடுமையான நடவடிக்கை எடுக்க முடிவு செய்துள்ளார் என்ற தலைப்பின் கீழ் வெளியான செய்திகளை நாடாளுமன்ற செயலகம் மறுத்துள்ளது. இந்த செய்திகள் முற்றிலும் ஆதாரமற்றவை மற்றும் உண்மைக்கு புறம்பானவை என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. இலங்கை நாடாளுமன்றின் எந்தவொரு அதிகாரிக்கும் இதுபோன்ற ஊழியர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன ஒருபோதும் அறிவுறுத்தவில்லை என்று நாடாளுமன்ற செயலகம் கூறுகிறது. கேட்டரிங் பிரிவில் உள்ளவர்கள் உட்பட சில ஊழியர்கள் ரகசியமாக மது, போதைப்பொருள் மற்றும் சிகரெட்டுகளை பயன்படுத்துவதாக தகவல் கிடைத்த பின்னர் சபாநாயகர் அத்தகைய அறிவுறுத்தல்களை வழங்கியதாக கூறும் செய்திகளும் தவறானவை என்று செயலகம் மேலும் வலியுறுத்தியுள்ளது. இதன்படி இதுபோன்ற சூழ்நிலைகள் உருவாக அனுமதித்ததற்காக நாடாளுமன்ற அதிகாரிகளை சபாநாயகர் குற்றம் சாட்டியதாக கூறும் ஊடக அறிக்கைகளும் முற்றிலும் ஆதாரமற்றவை மற்றும் உண்மைக்கு புறம்பானவை என்று நாடாளுமன்ற செயலகம் குறிப்பிட்டுள்ளது. ஈரானுடன் வர்த்தக தொடர்புகள் கொண்ட நாடுகளின் பொருட்களுக்கு 25% சுங்கவரி விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வருவதாகவும் அவர் நேற்றைய தினம் சமூக ஊடகத்தில் தெரிவித்துள்ளார். ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் மூன்றாவது வாரமாக நீடிக்கும் நிலையில் டெக்ரானுக்கு அழுத்தம் கொடுக்கும் நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. இதன்படி ஈரான் இஸ்லாமிய குடியரசுடன் வர்த்தகம் செய்யும் எந்த ஒரு நாடும் அமெரிக்காவுடன் செய்யும் அனைத்து வணிகங்களுக்கும் 25% சுங்கவரி செலுத்த வேண்டும் என ட்ரம்ப் குறிப்பிட்டார். ஆனால் ஈரானுடன் வணிகம் செய்வது என்பதற்கான தெளிவான வரையறை வழங்கப்படவில்லை. ஈரானின் முக்கிய வர்த்தக கூட்டாளிகளாக சீனா, ஈராக், ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி மற்றும் இந்தியா ஆகியன செயற்பட்டு வருகின்றன. இதேவேளை ஈரானில் போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டால் ராணுவ தலையீடு உட்பட அனைத்து நடவடிக்கைகளும் பரிசீலனையில் உள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ஈரானில் நாணய மதிப்பு வீழ்ச்சியால் கடந்த டிசம்பரில் தொடங்கிய போராட்டங்களில் இதுவரை சுமார் 500 போராட்டக்காரர்கள் உயிரிழந்ததாக மனித உரிமை அமைப்புகள் கூறுகின்றன. எனினும் இணைய தடை காரணமாக நிலவரங்களை உறுதிப்படுத்துவது கடினமாக உள்ளதாக கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விமல் வீரவன்சவின் அசிங்கமான செயல், மகிந்த கோட்டாபயவும் தலைமறைவு. ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றிய யுவதி உயிரிழப்பு. பெண்ணை வாளால் தாக்கிய நபர் ஆயுதங்களுடன் கைது. நாடாளுமன்ற வளாகத்திற்குள் போதைப்பொருள். ட்ரம்பின் மற்றுமொரு அதிரடி, பாதிப்பு இந்தியாவுக்கா?
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.